அல்லா அவருடைய உயிரை கைப்பற்றி விட்டான் அவருடைய ஜனாஜாவை நாம் அடக்கம் செய்துவிட்டு அவருக்கு பிரார்த்திப்பதற்காக அவருடைய பாவங்களை அல்லாஹ் தாலா மன்னிக்க வேண்டும் மருமையிலே மகத்தான வாக்கியமான சொர்க்கத்தை அவருக்கு கொடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை அல்லாவிடத்திலே வைப்பதற்காக நாம் அவருக்கு நிறைவேற்ற வேண்டிய தொழுகை என்ற கடமையையும் தபன் என்கக்கூடிய கடமையையும் நிறைவேற்றிவிட்டு அந்த மண்ணறையை சுற்றி நாம் நின்று கொண்டிருக்கின்றோம் வர்ல அது அவருடைய பாவங்கள் அத்தனையும் மன்னித்து அவர் செய்த நற்காரியங்கள் அத்தனையும் ஏற்று அதற்குண்டான நிறைவான நற்கூடியை மருமையிலே அவருக்கு வழங்க வேண்டும் ஒரு மனிதன் உலகத்திலே வாழ்கின்ற பொழுது சிறுக்கென்கின்ற அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய காரியத்தை செய்யாத நிலையில் அவர் மரணிப்பார் ஆனால் அவருக்கு சொர்க்கம் நிச்சயம் என்று அல்லாவுடைய தூதர் சொல்லலா அழை அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள் அல்லாஹும் சொன்னதாக சொல்லலா அலி சொன்னார்கள் எவரோரும் எனக்கு இணை கற்பிக்காத நிலையில் என்னை சந்திக்கிறாரோ அவருக்கு சொர்க்கம் உண்டு அந்த அடிப்படையிலே நாம் அவர் மீது நல்லெண்ணம் வைக்க வேண்டும் அவருடைய வாழ்க்கையிலே அவர் அல்லாவுக்கு இணை வைக்கக்கூடிய சிறுக்கண்கின்ற மாபார செயலை எதிர்த்து போராடியவர் எதிர்த்து பிரச்சாரம் செய்தவர் நாம் எல்லோரும் அறிந்த விஷயம் அவருடைய இளமை பருவத்திலிருந்து இந்த ஏகத்துவ பிரச்சார ஜமாத்தோடு இணைந்து அவரால் முடிந்த அளவிற்கு முழு உழைப்போடு தமிழகத்துடைய நகர் கிராமங்கள் தோறும் சென்று பிரச்சாரத்தை நம்மோடு அவர் மேற்கொண்டவர் நமது ஜம்யத்து அகல் குலான் உல் ஹதீஸ் என்ற தாய் சபையில் நீண்ட நாளாக அவர் பொதுச் செயலாளர் என்ற பொறுப்பிலே இருந்து திறம்பட அவருடைய பொறுப்பை நிறைவேற்றிருக்கிறார் அது மட்டுமல்லாமல் நம்மை ஜமாத்து மூலம் பிரச்சாரத்திற்காக வேண்டி ஏற்பாடு செய்யப்பட்ட பல மாநாடுகள் இந்த கோயமுத்தூர் திருச்சி நாகர்கோவில் சென்னை இன்னும் பல பகுதிகளிலே ஏற்பாடு செய்யப்பட்ட மாநில அளவில் உள்ள அந்த தாவா மாநாடுகளை முன்னின்று நடத்தியவர் சிறப்பாக நடத்தி அதன் மூலமாக மக்கள் எல்லாம் பயனடைந்திருக்கிறார் இப்படி அவர் செய்த நற்பணிகளை நாம் அடித்து கொண்டே போகலாம் அதற்குண்டான கூலி மிச்சம் அல்லாவிடத்திலே அவருக்கு இருக்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை நாமும் அல்லா அவருக்காக அவருக்காக பிரார்த்திப்போமாக அவரை பொறுத்தவரையிலே அவருடைய வாழ்வாதாரத்திற்காக தொழில் செய்து கூடியவராக இருந்தார் அந்த தொழிலிலே அவர் பல முறை அந்த தொழிலிலே அவர் நஷ்டமடைந்திருக்கிறார் தொழிலே ஈடுபட்டு அதற்கு கை கொடுக்காத காரணத்தினால் பொருளாதார இழப்பும் அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது அவருடைய வாழ்வாதாரத்தை சரி செய்வதற்காக வேண்டி பலரையும் தொடர்பு கொண்டு பல முயற்சிகளை அவர் மேற்கொண்டார் அந்த அடிப்படையிலே அவர் சிலரிடம் பொருளாதாரத்தை பெற்று அதன் மூலமாக தொழில் செய்து லாபம் ஈட்டி வாங்கிய கடனை திரும்ப கொடுக்கலாம் என்கின்ற நல்லெண்ணத்தோடு அவர் செயல்பட்டு வந்தார் அது மட்டுமல்லாமல் தொழிலில் அவர் ஈடுபடுகின்ற பொழுது அவரோடு இருந்த தொழில் ரீதியான நட்பிலே இருந்தவர்கள் அவர்களை பொருளாதாரத்திலே ஏமாற்றியும் இருக்கிறார்கள் என்ற செய்தியும் எனது காதுக்கு வந்திருக்கிறது உண்மையை அல்லாஹ் சுபகான முகத்தாரா அறிந்தவராக இருக்கிறான் இந்த நேரத்தில் அவர் அவர் தொழில் ரீதியாக பெற்ற அந்த தொகையை கடனாக பெற்றாரோ அல்லது ஷேராக பெற்றாரோ அதை உரியவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு அவருடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருந்தார் ஆனால் மரணம் அவருக்கு திடீரென வந்து விட்டது அது அல்லாவுடைய அல்லாவா நிச்சயிக்கப்பட்டது அதை யாராலும் அடுத்த நிறுத்த முடியாது அந்த அடிப்படையிலே எல்லோருக்கும் மரணம் இருக்கிற நாம் செலவழிக்கிறோம் இந்த நிலையிலே நாம் நம்முடைய சகோதரர் நம்முடைய கொள்கை சகோதரர் ஏகத்துவ கொள்கைக்காக வேண்டி பாடுபட்டவர் சிறுக்கை ஒழிப்பதற்காக வேண்டி எல்லாவித முயற்சியும் மேற்கொண்டவர் அதற்காக ஏச்சு பேச்சுக்களை எல்லாம் கேட்டவர் தன்னுடைய தொழிலை இழந்தவர் இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் வாழ்வாதாரத்துக்காக சில பொருளாதாரத்தை அவர் பெற்றிருப்பாரானால் அது நல்லெண்ணத்தோடு நமது சகோதரர் ரஹமத்துல்லா பிரதோஷி அவர்கள் குறிப்பிட்டது மாதிரி நல்லெண்ணம் கொண்டவர்கள் பொருளாதாரத்தை செழிப்பில் இருக்கக்கூடியவர்கள் அதை தள்ளுபடி செய்வது அவர்களுக்கும் நல்லது நாம் காலம் சென்று விட்ட அந்த சகோதரருடைய ஆத்மாவும் சாதி அதே நேரத்தில் அவர் குறிப்பிட்டது மாதிரி யாராவது அவ அவர்களுக்கு பொருளாதாரம் கொடுத்து அது திரும்ப எங்களுக்கு வந்தாக வேண்டும் நாங்களும் நிறைந்தவர்களாக இருக்கிறோம் என்ற அந்த கோரிக்கை இருக்குமானால் அதை அவருடைய உறவினர்களுக்கும் சொல்லலாம் இந்த நேரத்தில் நானும் சொல்லிக் கொள்கிறேன் அதாவது அப்படி யாராவது அன்பு கோவை ஐயப் அவர்கள் பொருளாதாரத்தை பெற்று திரும்ப தரவில்லை என்பதற்கான சரியான ஆதாரம் ஆதாரம் சாட்சியோடு நிரூபிப்பார்களானால் அவர்களுக்கு அது ஈடு செய்வதற்கு இன்ஷா அல்லா நானும் அதில் பங்களிப்பு செய்கிறேன் இன்ஷா அது மட்டுமல்லாமல் பைத்து ஜக்காத் நிதி இருக்குமானால் அதிலிருந்தும் அவருடைய கடனை அழைப்பதற்குண்டான ஏற்பாடுகளை செய்வதற்கான ஆலோசனைகளை கொடுக்க செய்வோம் என்று இந்த நேரத்திலே நாம் உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன் இருந்தாலும் மறப்போம் மன்னிப்போம் என்று அல்லா சொல்கிறான் நீங்கள் பொருங்கள் மன்னித்து விடுங்கள் பொருளாதாரத்தை நாம் அம்மாவுடைய வரித்திலிருந்து வரும்போது நாம் கொண்டு வரவில்லை நாம் உழைத்து கட்டுப்பை சம்பாதித்தோம் அல்லாஹ் தந்தது அல்லாஹ் நினைத்தால் எத்தனையோ ரூபத்திலே நம்முடைய பொருளாதாரத்தை பிடிங்கி எடுக்கலாம் ஒருவருக்கும் நோய் வந்து விட்டால் லட்சக்கணக்கான ரூபாய்களை வாய் அந்த இறைக்கிறார் இவர் நோய் குணப்பெடுத்து அதே மாதிரி நான் இவருக்கு கொடுத்தோமானால் அதற்கான நன்மை நமக்கு அல்லாஹிடத்திலேயே இருக்காது அதை தர்மமாக நினைக்கலாம் அதை கடநாக குடு தள்ளி பிடிச்சவோம் அதற்கான நன்மை யாழ் எங்களுக்கு மருமை கிடைத்தா அந்த அடியாருடைய பாவத்தை மன்னித்துவிடு என்று சொல்வதுதான் ஒரு மூவினுடைய பெருந்தன்மை என்பதை நாம் புரிந்து அவருக்கு அவரை யாராவது பொருளாதாரத்தை அவரிடமிருந்து பெற்றுவிட்டு அவரை ஏமாத்திருப்பார்கள் ஆனால் தயவு செய்து அதை நீங்கள் அழைத்து விடுங்கள் அவருடைய உறவினர்களுக்கு கொடுத்து விடுங்கள் அதுதான் ஒரு மூவன் செய்ய வேண்டிய கடமை எனவே இந்த நேரத்திலே மரணத்தை நாம் நினைத்து பார்ப்போம் திடீரென அவர் இறந்து விட்டார் எப்பொழுது மரணம் வரும் என்று நமக்கு தெரியாது இந்த பேசிக்கொண்டே இருக்கிற நேரத்திலே மரணம் வரலாம் இதுதான் ஒரு மனிதனுடைய நிலை இந்த சூழ்நிலையிலே நாம் எந்த நேரத்திலும் அல்லாவிடத்திலே செல்வதற்கு நாம் தயார் நிலையிலே இருக்க வேண்டும் எனவே உமா ததிரி நப்சும் மாதா தக்ஸ் பகதா எந்த ஒரு ஆத்மாவும் அடுத்த நிமிடம் என்ன செய்யும் என்பதை யாராலும் புரிய முடியாது அந்த அடிப்படையிலே இந்த நேரத்தில் மரணத்தை நினைத்து பார்ப்போம் நாம் இறந்து போன சகோதரர்களுக்கு மன்னிப்பை கோருவோம் நம் சகோதரர்கள் எந்த கொள்கைக்காகவே இங்கே ஆரம்ப காலத்தில் இருந்து அயராது பாடுபட்டோமோ நெருங்கிய நண்பர்களாக சகோதரத்துவ பாசத்தோடு இணைந்து செயல்பட்டோமோ அவர்களிலே பலரையும் இங்கு நான் என்னால் பார்க்க முடிகிறது ஆதி காலத்திலே இருந்த ஜமாத்தோடு இணைந்து செயல்பட்ட பல சகோதரருடைய முகங்களை இங்கே பார்த்தேன் சராஞ்சொன்னே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது எனவே வெறுப்புகளை தூக்கி எறிந்து விடுங்கள் லா லாயிலாக இல்லவா என்ற கரிமாவை என்னுடைய தத்துவத்தை நிலைநாட்டுவதற்காக நாம் பிரச்சாரத்தை ஜமாத்தை உருவாக்கினோம் எனவே அதுதான் நமது மூச்சாக இருக்க வேண்டும் அதுதான் அபிமானிகள் செய்த பணி அந்த மகத்தான பணியை லா என்ற அந்த கரிமத்து தௌவீதை இந்த மண்ணிலை நிலைநாட்டுவதற்காக வேண்டி அனைத்து சகோதரர்களும் காட்புணர்ச்சிகள் ஒறுப்புகள் அத்தனை தூக்கி எரிந்துவிட்டு அல்லாவுக்காக சகோதர பாசத்தோடு நாம் வாழ்வோம் செயல்படுவோம் மறுமையிலே அல்லா சுமான் முகத்தாலா நம் எல்லோரையும் சொர்க்கமின்ற மகத்தான பாக்கியத்தில் அல்லாஹ் நம்மை கொண்டு சேர்ப்பானாக அல்லாவுடைய அருள்மலை இறங்கிக் கொண்டிருக்கிறது அல்லாஹ் தாலா எல்லோருக்கும் மன்னிப்பை வழங்குவானாக என வேண்டி விடைபெறுகிறேன் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல